அத்தியாயம் பதினைந்து பதினைந்து சிரடியில் ஸ்ரீ ராமநவமி திருவிழாவை பற்றிய ஆறாவது அத்தியாயத்தில் குறிப்பிட குறிப்பிடப்பட்டதை நூலை கற்பூர் நினைவு கூர்ந்தறியலாம் எவ்விதம் அத்திருவிழா முதன் முதலாக நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது எவ்வாறு ஆரம்ப வருடங்களில் அவ்விழாவின் போது கீர்த்தனைகள் பாடுவதற்கான ஒரு ஹரிதாசை பெறுவது எவ்வளவு பெருங்கடினமானதாய் இருந்தது எவ்வாறு தாஸ்கனவருக்கே இவ்விழாவினுடைய பொறுப்பை நிரந்தரமாக பாபா ஒப்படைத்தது அதிலிருந்து தாஸ்கனோ அதனை எவ்வாறு வெற்றிகரமாக நிறைவேற்றி கொண்டு வருகிறார் ஆகியவைகளை ஓரளவு ஆகியவைகளின் நினைவு கூர்ந்தறியலாம் நாரத இசை பத் பத்ததி பொதுவாக நமது ஹரிதா ஹரிதாசர்கள் கீர்த்தனைகள் செய்யும் பொழுது மகுவினால் உடைகளையும் முழு உடைகளையும் அணிகிறார்கள் பேடாவோ டர்பனோ ஏதோ ஒரு தலை அணி அணிந்து கொள்கிறார்கள் நீளமான அலைமோதும் கூட்டுள்ள ஒரு சட்டை தோள்களில் அங்கவஸ்திரம் இடுப்புக்குக் கீழே வழக்கமான நீல வேட்டியும் அணிகிறார்கள் ஷிரடி கிராமத்தில் ஏதோ ஒரு கீர்த்தனைக்காக தாஸ்கனு ஒரு முறை அவராக உடையணிந்து பாபாவிடம் வணங்குவதற்காக சென்றார் பாபா நல்லா இருக்கு மாப்பிள் மாப்பிள்ள இவ்வளோ அழ அழகாக உடையணிந்து நீ எங்கே சென்று கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார் கீர்த்தனை செய்வதற்கு என்று பதில் வந்தது அப்போது பாபா இச்சிறு அலங்கார எல்லாம் எதற்கு கோட்டு அங்கவஸ்திரம் குல்லா முதலின எல்லாவற்றையும் எனக்கு முன்னால் கழற்றிவிடு என்று கூறினார் தாஸ்கண் உடனே எடுத்து பாபாவின் பாதத்தடையில் அவற்றை வைத்தார் அதிலிருந்து கீர்த்தனைகள் செய்யும் போது தாஸ்கனை இவற்றெல்லாம் அணிவதில்லை இடுப்புக்கு மேல் ஒன்றும் இடுப்புக்கு மேல் ஒன்றும் அணிவதில்லை கைகளில் அதே சப்ளக்கட்டை கழுத்தில் ஒரு மாலை இவற்றுடனே எப்போதும் இருந்தார் எல்லா பாடகர்களும் கை கொள்ளும் முறையுடன் இது ஒத்ததா இல்லை ஆனால் இதுவே மிகச்சிறந்த மிக தூய வழியாகும் கீர்த்தனை பத்ததிகளை படைத்தருள் அருள்வாக்கிய நாரத ரிஷி ரிஷியே மேல் உடம்பிலும் தலையிலும் ஏதும் அணியவில்லை தம் கையில் வீணை ஏந்தி இடந்தோறும் அலைந்து திரிந்து கடவுளின் புகழை பாடினார் திரு சோல்கரின் சர்க்கரை இல்லாத டி பூனா அகமது நகர ஜில்லாக்களில் பாபா அறிந்து அறிந்து கொல்லப்பட்டார் ஆனால் திரு நானா சாஹிப் சந்திரக்கு தனது சொந்த தனிப்பட்ட முறையிலான உரையாடல்களாலும் தாஸ்கனு தனது மிக உயர்வான கீர்த்தனைகளாலும் கொங்கணத்தில் பா பாபாவின் புகழை பரப்பினார்கள் உண்மையில் தாஸ்கனு தாஸ்கனிதாம் அவரை கடவுள் ஆசிர்வாதிப்பாராக தமது அழகிய ஒப்பு ஒப்புமையற்ற கீர்த்தனைகளால் அங்கிருந்து ஏராளமான மக்களுக்கு பாபாவினால் பயனுறும்படி செய்தார் கீர்த்தனைகளை கேட்க வந்த மக்கள் வெவ்வேறு சுவையுள்ளவர்களாய் இருப்பார் சிலர் ஹரிதாஸின் அறிவாழத்தை அல்லது புலமையை விரும்புவர் சிலர் அவரது அபிநயங்களையும் சிலர் அவரது பாடல்களையும் சிலர் அவரது விகிட நகைச்சுவைகளையும் சிலர் அவரது துவக்க வேதாந்த வியாக்கியானங்களையும் மற்றும் சிலர் அவரது முக்கிய கதைகளையும் கலையும் கலையுமாக பலர் பலவிதமாக ஆர்வம் கொண்டிருப்பர் அவர்களுக்குள் மிக கீர்த்தனைகளை கேட்டதன் வாயிலாக ஞானிகளிடத்தோ கடவுளிடத்தோ நம்பிக்கையும் பக்தியும் பெறுகிறார்கள் ஆயினும் தாஸ்கருவின் கீர்த்தனைகளை கேட்கும் அவைகள் மன மனங்களின் விளைவு விளைவு மின்சாரமாகும் அது அங்கனமே இருந்தது கீழ்கண்ட ஒரு நிகழ்ச்சியை இங்கு தருகிறேன் தாஸ்கன ஒருமுறை தானாவில் கோபினேஸ்வர் கோவிலில் சாய்பாபாவின் புகழை பாடி கீர்த்தனை செய்து வந்தார் அவையோர் அவையோர்களுக்குள் சிலர் சோல்கர் என்பவர் சிவில் கோர்ட்டில் ஒரு தற்காலிக ஊழி ஊழியராக வேலை பார்த்து வந்த ஏழை ஆவார் மிகவும் கவனத்துடன் தாஸ்கன்வின் கீர்த்தனையை அவர் கேட்டு பெரிதும் உருகி போனார் அவர் அங்கே அப் அப்பொழுதே மனதினால் பாபாவுக்கு வணக்கம் செலுத்தி விரதம் எடுத்துக்கொண்டு பின்வருமாறு கூறினார் பாபா நான் என் குடும்பத்துடன் காப்பாற்ற இயலாத ஒரு ஏழை எங்களது அருள் தங்களது அருளால் நான் இலாக்காவிற்குரிய தேர்வில் வெற்றி பெற்று நிரந்தர வித்தியோகம் பெற்றால் ஷிரடிக்கு சென்று தங்கள் பாதங்களில் விழுந்து தங்கள் நாமத்தினால் கற்கண்டே விநியோகிப்பேன் இது நிறைவேறுவதுக்குரிய நல்ல அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் இருந்தால் திருச்சோல்கர் பரீட்சையில் தேர்வு பெறவே செய்தார் இவ்வளவு விரைவோ அவ்வளவு நலம் என்பதற்காக தனது விரதத்தை நிறைவேற்றுவதற்கு நிறைவேற்றுவது ஒன்றே அவருக்கு எஞ்சியிருந்தது பெருங்குடும்பத்தை தாங்க தாங்க வேண்டிய ஏழை மனிதர் திருச்சோல்கர் அவரால் செடி பயணத்திற்கு நேரும் செலவை தாங்குதல் இயராது தானே ஜில்லாவில் உள்ள நானே சாட் காட்டையோ அல்லது அஹ் சஹயாத்ரி மலை கூட ஒருவன் எளிதில் கடந்து விடலாம் உம்பேரா காட்டை அதாவது உம்ப காட்டை அதாவது வீட்டின் தலவாயிலே ஒரு ஏழை மனிதனின் கடப்பது என்பது மிக மிக கடினமானது அவ் எவ்வளவு விரைவில் தனது விரத்தை விரதத்தை பூர்த்தி செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவில் பூர்த்தி செய்ய ஆவலும் கவலையு திரு திருசோல்கர் தனது செலவை குறைத்து சிக்கனப்படுத்தி பணத்தை சேகரிக்க தீர்மானித்தார் தனது உணவிலும் தேநீரிலும் சர்க்கரை உபயோகிப்பதில்லை என முடிவு செய்து தேநீர் தேநீரை சர்க்கரையின்றியே அறந்து தொடங்கினார் இவராக அவர் சிறிது பணம் சேகரிக்க இயன்றதும் சேகரிக்க என்றதும் சிறடியை வந்தடைந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றார் அவர் பாதங்களில் விழுந்தார் ஒரு தேங்காயை அர்ப்பணித்தார் தனது விரத விரதப்படி அந்த கரண சுத்தியுடன் கற்கண்டை விநியோகித்தார் பாபாவிடம் அவர் தரிசனத்தான் தான் மிகவும் மகிழ்வுற்றதாகவும் அன்றைய தினத்தில் அவரது ஆசைகள் பூர்த்தியாயின என்றும் கூறினார் தன்னுடைய விருந்து உபசாரங்கள் உபசரிப்பாளராகிய திரு பாபா சாஹேப் ஜோக்குடன் திரு சோல்கர் மசூதியில் இருந்தார் விருந்து உபசரிப்பாளரும் விருந்தன விருந்தினரும் விருந்தினருமாகிய இருவரும் எழுந்து மசூதியை விட்டு புறப்பட்டு போன பாபா ஜோக்கிடம் பின்வருமாறு கூறினார் அவருக்கு சர்க்கரை நிறை முழுமையாய் கரைக்கப்பட்டு தேநீரை குடிப்பீர் இத்தகைய உட்கருத்து வளஞ்செறி சொற்களை கேட்டு திருச்சொல்க மிகவும் மனதுருகி போனார் வியப்பால் செயலிழந்தார் அவரின் கண்கள் கண்ணீரால் பணித்தன மீண்டும் பாபாவின் பாதங்களில் விழுந்தார் தனது விருந்தினருக்கு அளிக்க அளிக்கப்பட வேண்டிய தீநெறி பற்றி சில நெறியை கேட்டு ஜோக்கும் ஆச்சரியம் அடைந்தார் தமது செயல் சொற்களின் மூலம் சோல் சோல்கரின் மனதில் நம்பிக்கை நம்பிக்கையும் பக்தியையும் தோற்றுவிக்க பாபா விரும்பினார் அவருடைய விரதப்படி தாம் கற்கண்டை பெற்று கொண்டதாக கொண்டதையும் உணவில் சர்க்கரை பயன்படுத்தக்கூடாது என்று அவரது ரகசிய தீர்மானத்தையும் தாம் முழுமையாக அறிந்திருப்பதாக அது அங்கனம் இருந்தபடியே பாபா குறிப்பிட்டார் பாபா கூறியதன் பொருளாவது என் முன்னர் பக்தியுடன் உங்களது கரங்களை நீட்டுவீர்களே ஆனால் உங்களுடைய இரவும் பகலும் உங்களுடன் கூடவே நான் இருக்கிறேன் இவ்வுடம்பால் நான் இங்கேயே இருப்பினும் ஏற்கடலுக்கு அப்பால் நீங்கள் செயல்வதையும் செய்வதையும் நான் அறிவேன் இந்த பரந்த உலகின் கண் நீங்கள் விரும்பியபடி எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள் நான் உங்களுடைய இருக்கிறேன் உங்களது இருதயமே எனது இருப்பிடம் நான் உங்களு உங்களுக்குள்ளேயே இருக்கிறேன் உங்களது இறுதி இருதயத்துள்ளும் அதை போன்ற சகல ஜீவராசிகளின் இருதயங்களிலும் இருக்கும் என்னையே எப்போதும் வணங்குவீர்களாக என்னை இங்கினமாக அறிபவர் உண்மையிலேயே ஆசிர்வதிக்கப்பட்டவரும் அதிர்ஷ்டசாலியும் ஆவார் இவ்வாறாக எவ்வித அழகிய முக்கிய எவ்வித அழகிய முக்கியமான நீதி ம பாபாவினால் சோல்கருக்கு உபதேசிக்கப்பட்டது இரண்டு பள்ளிகள் இரண்டு சிறிய பள்ளிகளின் கதையுடன் இவ் இவ் அத்தியாயத்தை முடிப்போம் ஒரு முறை பாபா மசூதில் அமர்ந்திருக்கிறார் ஒரு பக்தர் ஒரு அவர் முன் அமர்ந்திருக்கிறார் ஒரு பள்ளி டிக் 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 துடிப்பை விளைவித்தது ஆச்சரியத்தால் உந்தப்பட்ட அவர் பள்ளியின் இத்துடிப்பு ஏதேனும் பின்விளைவு காட்டுதல் குறித்ததா அது நல்ல அடையாளமா அது தீய சகனமா என்று பாபாவை கேட்டார் அப்பள்ளியின் சகோதரி அதனை பார்க்க அவுரங்காபாத்திலிருந்து வந்து கொண்டிருப்பதாயும் வந்து கொண்டிருப்பதாயும் அதனால் அப்பள்ளி மிகவும் மகிழ்ச்சி உறி உற்றிருக்கிறது என்றும் பாபா கூறினார் பாபா சொல்வதன் அர்த்தம் புரியாமல் அவர் மௌனமாய் அமர்ந்திருந்தார் உடனே உடனேயே அவுரங்காபாத்திலிருந்து குதிரையில் ஒரு பிறந்தகை பாபாவை பார்க்க வந்தார் அவர் மேற்கொண்டு பயணத்தை தொடர விரும்பினார் ஆனால் அவரது குதிரை பசியாயிருந்தபடியால் நகர்வதாக இல்லை அதற்கு கொள்ளு தேவைப்பட்டது கொள்ளு கொண்டு வருவதற்காக தனது தோளிலிருந்து ஒரு பையை எடுத்தார் தூசியை போக்குவதற்காக தரையில் அடித்தார் அதிலிருந்து ஒரு பல்லி விழுந்தது எல்லோர் முன்னிலையிலும் அது சுவரில் ஏறியது கேள்வி கேட்ட பக்தரி பக்தரிடம் அவ்வள்ளியை நன்றாக கவனிக்கும்படி பாபா கூறினார் அது உடனே தனது பெருமையான நடையுடன் தன் சகோதரியை நோக்கி சென்றது நீண்ட காலத்திற்கு பின் இருவரும் இரண்டும் சந்தித்தன ஒன்றையொன்று முத்தம் கொடுத்து கட்டியணித்துக் கொண்டன சுற்றி சுற்றி ஓடிவந்து அன்பால் நடனமாடின சிறுடி எங்கே இருக்கிறது அவுரங்காபாத் எங்கே இருக்கிறது குதிரிழந்து மனிதன் பள்ளியுடன் எங்கிடம் அவுரங்கபாத்திலிருந்து வந்தார் இரண்டு சகோதரிகள் சந்திக்க போதே எங்கிடம் பாபா முன்னாலேயே தீர்க்க தரிசனம் செய்தார் இவையெல்லாம் உண்மையிலேயே மிகவும் ஆச்சரியமானது பாபாவின் எங் எங்குநிறே பேரவரி பேரறிவையும் அனைத்தையும் உணரும் ஆற்றலையும் எய்ப்பிக்கிறது பிற்சேர்க்கை சேர்க்கை எவர் ஒருவர் இவ்வத்தியாயத்தை பக்தியுடன் படிக்கிறாரோ அல்லது தினமும் கருத்தூன்றி பயில்கிறாரோ சத்குரு சாய்பாபாவின் அருளும் அவரது அனைத்து ஆழ்துயர் நிலைகளும் அகற்றப்படும் எனவே ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்